வணக்கம். மழை பெஞ்சா சென்னையில தான் அதிக மழை, வெயில் அடிச்சா சென்னையில தான் அதிக வெயில் அப்படிங்கிற அளவுக்கு தாங்க இன்னைக்கு சென்னையோட மக்கள் வந்து வெயிலோட தாக்கத்துல ரொம்ப வந்து தவிச்சு போறாங்க. வெயில்ல அலையக்கூடிய நண்பர்கள் வந்து வயிறு முட்டை சாப்பிடாதீங்க. காலையில எட்டு மணிக்கு சாப்பிட்டுருங்க. மதியம் பன்னெண்டு மணி, அஹ் மாலை வந்து ஆறு டு எட்டு மணிக்குள்ள சாப்பாடை முடிச்சிருங்க. வெயிலுக்கு வந்து காட்டன் ட்ரெஸ் போடுங்க. தயவு செய்து வந்து ஒயிட் ட்ரெஸ் முடிஞ்ச அளவுக்கு வந்து வெயிலில் ட்ராவல் பண்ணக்கூடியவங்க ஒயிட் ட்ரெஸ் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் நிறைந்த உணவு சாப்பிடாதீங்க. சீரக தண்ணீர் முடிஞ்ச அளவுக்கு வந்து சீரக தண்ணீரை வந்து பருகுங்க. குடிநீரை வந்து குடிக்கணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் இருந்து குடிக்காம மண்பானையில் வச்ச நீரை குடிங்க. கருப்பு நிற ட்ரெஸ் வந்து முடிஞ்ச வரைக்கும் போடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அசைவ உணவு வந்து வெயில் முடிகிற வரைக்கும் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சென்னையில் அடையார், திருவான்மியூர், அண்ணா நகர், அஹ், டி நகர் இது போன்ற எல் இடங்கள்ல வந்து மரங்கள் அதிகமாக இருக்கும். இந்த இடங்கள்ல வெயிலோட தாக்கம் வந்து கம்மியாக இருக்கும். இதை போல சென்னை முழுவதும் மரம் வளர்த்தா வெயிலிருந்து.